உனக்கெல்லாம் எதுக்கு அரசாங்க வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போ TNPSC பண்ணி வச்சுருக்க வேலை. அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ நடந்த TNPSC குரூப் ஃபோரை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதில் என்னென்னா, கடந்த ஏப்ரல் மாதம் அவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சி காலிப்பிடங்கள் தமிழகத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான தேர்வு அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான தேர்வும் இப்பொழுது நடந்து முடிஞ்சது. அதில் என்னென்னா, தமிழ் படித்த யாருக்குமே தமிழ் வேலை கிடைக்காது தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கொஷின்லாம் எப்படி இருக்குன்னா, இதில் வந்து நூறு தமிழ் கொஷினும் இருபத்தஞ்சு கணித கொஷினும் ஒரு எழுபத்தஞ்சு மார்க்கு பொது அறிவும் இருக்கும். இது வரைக்கும் தான் கேட்பாங்க. இது வரைக்கும் கடந்த TNPSC நடத்தின குரூப் ஃபோர் தேர்வுகள்லாம் பத்தாவது வரைக்கும் இருக்க புக்கிலேருந்து எடுப்பாங்க. அப்படியும் எக்ஸ்ட்ரா எடுக்கணும், கட் ஆஃபை குறைக்கணும், அதுக்காக பன்னெண்டாவதுல இருக்கிற புக்கு வரைக்கும் எடுப்பாங்க. அதெல்லாம் ஓகே, எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை எல்லா புக்கையும் படிச்சுட்டு வந்தாங்க. ராப்பகலாக தூங்காமல் கண் முழிச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் படித்தவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போது அவங்க எடுத்திருக்கிறது எங்கேருந்துக்குன்னே தெரியலை அப்படின்ற அளவுக்கு இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வந்த எல்லாருமே, படித்து எழுதின எல்லாரும் கண்ணீர் விட்டு வராங்க. இது யார்கிட்ட போய் சொல்வது, இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஏன் TNPSC இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்தாங்கன்னு தெரியல. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கிற டிஎன்பிஎஸ்சிலாம் அப்ளை பண்ணுறவங்களே இருபது லட்சத்தை இருப்பாங்க. இப்போது பதிமூணு லட்சம் பேர் தான் இருக்காங்க. இதுவே TNPSC செஞ்சுட்டு வர வேலை. இதில் அவங்க கேட்டிருக்க கொஷின்லாம் எப்படி இருக்குன்னா, தமிழில் பிஹெச்டி படித்து முடித்தவங்க, அதாவது திருவள்ளுவர், பாரதியார் அவங்களே வந்து இந்த எக்ஸாம் எழுதினாலும் தமிழை நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு போடவே முடியாது, அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் எடுக்கிறது பத்தாவது படித்து முடித்தவர்கள், வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்கள், அது போ பிலோ பாவர்ட்டி, அவங்களால உயர்கல்வியே முடியலை, அவங்களும் அரசாங்க வேலைக்கு வேணும்னு சொல்லி தான் இது எடுத்திருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே தமிழக அரசுக்கு வந்து ஒரு தேர்வாணையம் வேணும்னு கொண்டு வந்தாங்க. அது வந்து மெட்ராஸ் தேர்வாணையம்னு இருந்தது. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சின்னு கொண்டு மாற்றிட்டாங்க. இப்படி இருக்கும்போது பல நாட்களாக பல அவமானங்களையும் பல கஷ்டங்களையும் சந்தித்து வந்த மாணவர்களுக்கு தேர்வு எழுதி கொண்டிருக்கும்போது அவர்கள் கண்முன்னே இந்த கனவுகள் கலைந்து கொண்டிருக்கிறது, இதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு திணறி நின்றார்கள். ஏன் இவ்வளவு கடினமான கேள்விகள் என்று டிஎன்பிஎஸ்சியிடம் முறையிட்ட பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு மெத்தன போக்கும் ஒரு அஜாக்கிரதையாக பதில் சொல்கிறார். இது வரைக்கும் அப்படி நல்லா தானே வந்தது, இதுக்கு முன்னாடி ஈஸியாக தானே இருந்தது, இப்போ ஒரு முறை ஏதோ தவறு நடந்து விட்டது, இதை விடுங்கள் அப்படின்றாங்க. அதாவது எப்படி, இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் ஒருத்த உட்காந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்ருக்கான், இந்த ஒரு வருஷம் விட்டுருப்பா, அடுத்த வருஷம் நீ எழுதிக்கப்பானே, இது எந்த விதத்தில் நியாயம்?
இன்னொருத்த ஒரு மேடம் சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன அல்வா மாதிரி இருக்கணுமா? அதையும் இதில் ஆட் பண்ணுறேன், நீங்களே கேளுங்க.
ஆமா, ஒரு நிமிஷம்மா, முடிஞ்சு போயிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ குரூப் டூ படிக்கிற
அதாவது அந்த மேடமு இப்போ வந்து முடிஞ்சு போயிடுச்சு, அடுத்து என்ன வேலையோ அதை பாருங்கள், குரூப் டூ இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கோம், அதை படிங்க அப்படின்ற மாதிரி அந்த மேடம் சொல்கிறாங்க. இதுக்கான ஸ்டாண்டர்டு வந்து எஸ்எஸ்எல்சி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணும்போதே எஸ்எஸ்எல்சி போதும், இந்த வேலைக்கான கல்வி தகுதி இதான் சொல்லிட்டு வச்சுருக்காங்க, இது படிச்சிருந்தா போதும். ஆனால் அந்த மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்எஸ்எல்சி எங்கே இருக்குது, நாங்கள் எங்கேயாவது சொல்லியிருக்கோமா, அப்படி சொல்லியிருந்தால் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அந்த மேடம் பேசுகிறாங்க.
கோர்ஸில் டென்த்து புக்கு வரைக்கும் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கம்மா.
இதுதான் வந்து ஒரு TNPSC சொல்கிற பதில். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, இது எப்படி நம்ம ஃபோட்டோவை எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சா அப்போ என்ன பண்ணுவாங்கன்றது தெரியலை. நம்ம கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்க வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோரிக்கையெல்லாம் சேர்த்து மெயிலில் வைங்கம்மா, அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஹையர் அஃபீஷியல்கிட்ட சொல்லுவோம், இது ஒரு ப்ரூஃபாக நாங்கள் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சேர்த்து மெயிலில் வைங்கம்மா. உங்கள் ஒட்டுமொத்த சே கோரிக்கையை சேர்த்து மெயிலில் வச்சிங்கன்னா அதை நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ப்ரூஃபாக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொடுப்போம்.
என்ன மேடம் இந்த மாதிரி பதில் சொல்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சிலேருந்து மெயிலில் நாங்கள் சென்ட் பண்ணால் எங்களுக்கு எந்த ஒரு ரிப்ளைவும் வர மாட்டேங்குது, TNPSC கிட்டேருந்து வரலன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கால் பண்ணி கேட்குறோம் அப்படின்னு கேட்கும்போது டிஎன்பிஎஸ்சியே பதில் சொல்லணும்னா அப்போ நான் மட்டும் என்ன சொல்ல முடியும் அப்படின்றாங்க அந்த மேடம்.
இருந்து சரியான பதில் வரல அப்படிங்கிறீங்க இல்லையா? அப்போ நான் மட்டும் அப்போ என்ன பதில் சொல்லணும்?
ஆமாம் மேடம்.
இதுதான் டிஎன்பிஎஸ்சியோட நிலமை. அதாவது தேர்வு அறைக்குள் ஒன்பது மணிக்கு போயிட்டு ஒன்பதே காலுக்கு உங்ககிட்ட கொஸ்டின் பேப்பரை கொடுத்துருவாங்க. ஒன்பதரை மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டரை மணிக்கு முடிக்கணும். இந்த மூணு மணி நேரம் எல்லாருக்கும் அங்கே இருந்தவங்களுக்கு நரகம் போல இருந்தது படித்த மாணவர்களுக்கு. அதாவது மூன்று வருடம் நான்கு வருடம் கண் விழித்து படித்தவர்களுக்கு ஒரு நரகமாகவே அமைந்தது. இந்த அளவுக்கு நீங்கள் தமிழிலிருந்து எடுத்திருந்தால் அவங்க இப்போ தமிழை எந்த அளவுக்கு தெளிவாக படித்து விட்டார்கள். அப்பொழுது அலுவலகத்தில் பணிபுரியும் பொழுது ஆங்கிலத்தில் ஒரு கடிதமும் வராதா? இவர்களில் தமிழில் ஏதாவது ஆராய்ச்சி செய்ய போகிறார்களா? இல்லை தமிழை வளர்க்கப் போகிறார்களா? இல்லை வெளிநாட்டில் போய் தமிழை பற்றி பெருமையாக கூறப் போகிறார்களா? ஏன் இந்த அளவுக்கு இவர்கள் எடுக்க வேண்டும்? எதற்காக இந்த அளவுக்கு இவர்கள் எடுக்க வேண்டும்? பலரின் கனவுகள் இப்பொழுது கேள்விக்குறியாக உள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதில் என்னன்னா, ஒரு முப்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க எழுதியிருக்காங்க, இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க எழுதியிருக்காங்க, ஒரு இருபது வயசு இருக்கிறவங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சியில் எழுதியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்னென்ன இப்போ தோணுதுன்னா, இதுக்கு மேலே டிஎன்பிஎஸ்சியில் படித்தா வேலை கிடைக்காது அப்படின்ட்டு தோன்றுது. இப்போ இந்த TNPSC வேலை எப்படி ஆகிப்போச்சுன்னா, அதாவது லாட்டரி டிக்கெட்டெல்லாம் விற்பாங்க இல்லையா, அப்போ போய் வாங்கினா யாருக்காவது ஒருத்தர் லாட்ரி விழும், அந்த மாதிரி இன்றைக்கி நிலமை மாறி போச்சு. இது ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல. இதில் வந்து பாரதியார் வந்திருந்தனா, யாமறிந்த வினாக்களிலே இந்த குரூப் ஃபோர் வினாவில் வந்த வினாவை போல நான் எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்க போயிட்டுருப்பார்.
தயவு செஞ்சு ஏன் இப்படி எடுக்கிறீங்கன்னு தெரியல. இதுக்கு ரீ எக்ஸாம் வச்சா நல்லாயிருக்கும்னு எல்லோரும் நம்புகிறாங்க. ஸோ TNPSCக்கு வைக்கிறதெல்லாம் நாங்கள் ஒரே கோரிக்கை தான், என்னென்னா ரீ எக்ஸாம் வைங்க. ரீ எக்ஸாம் வச்சு அதை முறைப்படி கேள்வி கேளுங்க. பத்தாம் வகுப்பு வரை உள்ள பாட புத்தகத்திலிருந்து மட்டும் கேள்வியை கேளுங்க.